அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை நம்ம கூடுவாஞ்சேரிக்கு நிறைய வலைகள் வந்து கொடுத்துட்ருக்கோம் சென்னைக்கு. அவங்க வந்துட்டு நமக்கு ரிப்பேர் ஒர்க் அனுப்புவாங்க வழக்கமாகவே. இப்போ கூட நம்ம சமீபத்தில் ஒரு பெரிய வலை வந்துட்டு நம்ம கூடுவாஞ்சேரி கொடுத்தோம். ஸோ அவங்க நமக்கு மறுபடியும் ஒரு பார்சல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பார்சலை தான் நம்ம இப்போது அன்பாக்ஸ் பண்ண போகிறோம், அதாவது பிரிக்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்றத பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாப்பாக வச்சுங்க. இந்த மழை காலத்தில் நீர்நிலைகள்லாம் குப்பை இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீரோட்டங்கள் அழகாக இருக்கும், மீன்களுடைய இனப்பெருக்கங்களும் நல்லாயிருக்கும். மீன் நிறையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மனிதர்களுடைய வாழ்வாதாரங்கள் நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். தயவு செய்து நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம செய்து கொடுத்த வலை தான் ரிப்பேர் ஒர்க் பண்ணி கொடுத்தோம் எதுக்கு முன்னாடி. ஏன்னா நம்மளுடைய அந்த ரெட் கலர் கலர் பார்த்தாவே தெரிஞ்சிடும். அப்பாடா, இது வந்து ஒரு வலை உள்கயிறு வந்து அவங்க நூல்லே உள்கயிறு வச்சுருந்தாங்க. நம்ம இந்த லாஸ்ட் பேட்ச் மாற்றி அவங்களுக்கு நம்ம அனுப்பணும். இப்போ அவங்க என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம ஃபோன் பண்ணி அவங்கள கேட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றது. ஸோ ஆனால் பதிவில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பாதி க்ரீன் கலரு, பாதி நீல கலர். நம்ம தான் இந்த லாஸ்ட் பேட்சை மாற்றி அனுப்பணும் அவங்களுக்கு. அதாவது ரெண்டு விரல் நுழையக்கூடியது, பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கக்கூடியது. அவங்க நிறைய பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிச்சி எனக்கு பதிவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த வலையும் பார்ப்போம். இந்த வலையுமே வந்துட்டு நம்ம உள்கயிறெலாம் மாற்றி கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம உள்கயிறு மாதிரி தான் இருக்குது, கை கவரும் நம்ம கையில் மாதிரி தான் இருக்குது. ஆமாம், இதில் வந்துட்டு நம்ம லாஸ்ட் பேட்ச்சு பேட்ச்லாம் மாற்றி கொடுத்துருக்கோம். இதே போல் இவங்களுக்கு வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றத கேள்விகளை அவங்கக்கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க நமக்கு சொல்லுவாங்க. ஸோ சொன்னதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம் இந்த வலையில் அப்படின்றத நம்ம சேஞ்சஸ் பண்ணியுமே நம்ம பதிவு ப கொடுப்போம் கண்டிப்பாக. என்ன அப்படின்னா ஒரு வே ஒரு வலை வந்துட்டு குறைந்து ஒரு ஐந்து வருடங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதாவது அப்புறம் வந்துட்டு சளிச்சான் அப்படின்னு சொல்கிற ஒரு பேர் உண்டு. நம்மளாம் வந்து நம்ம பக்கம் இதை வெள்ளை அடின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதுக்கு நிறைய பேர் இருக்குது. அதை நம்ம ரிசர்ச்சில் எடுத்து வச்சுருக்கோம். நிறைய பேர் பீப்புளுக்கு ஃப்யூச்சரில் இதை பற்றியான அனுபவங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இதை நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மடங்குன்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளடி வந்து தான் வந்து நம்ம இந்த வலையை பாதுகாக்கக்கூடியது. அதாவது இதுதான் வந்துட்டு மூலமே, இந்த வலைக்கான மூலமே இதுதான். இது வந்து குறைஞ்சது ஐந்து வருடங்களுக்கு மேலே நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த வெள்ளடி, அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் பயன்படுத்துறத கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த நூல், இந்த வெள்ளடியை பயன்படுத்தணும். இதை கட் பண்ணிவிட்டு இந்த இந்த வலைகள் தான் அதிகமாக சேதாரம் வந்து இதுக்கு அதிகமாக ஆகும். இதில் தான் மீன்கள் வந்து குத்தக்கூடிய ஒரு தன்மை வரும். நம்ம இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம அழகாக நம்ம புதுசாக போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஈயங்களை வந்துட்டு நம்ம இணைக்கலாம். அதாவது வெயிட் குறைய குறைய இந்த ஈயங்கள் குறைய குறைய நம்ம வெயிட்டு ஈயங்களை பத்து கிராம் ஈயம் கட் பண்ணி கூட இதெல்லாம் இணைச்சி விடலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்ம வெள்ளடியை கட் பண்ணி தான் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி கட் பண்ணோம்னா இந்த கயிறுமே நம்ம கட்ட கட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கயிறு போட்டோம்னா அது பாருங்கள், ஈயத்தோட ஈயம் அணையுது பாருங்கள். இந்த மாதிரி அணையக்கூடாது. அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் சின்ன சைஸில் போட்டோம்னா ஈயம் வந்து அணையாமல் கொஞ்ச நாளைக்கு இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் போட்டதுனால இங்கே பாருங்கள் அணையாமல் ஓடுது பாருங்கள். இந்த மாதிரி ஓடுச்சு அப்படின்னா வலைகள் வந்து தூரமாக விரிந்து விழுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம இதை மேக் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். இதோட பதிவுகளை நம்ம அடுத்தது இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கோம் அப்படின்றத அடுத்த பதிவில் கொடுக்குறோம். வாழ்க யோகம், யோகம் நட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.